அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் ராசி பலன் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் கிணறு கனவில் வந்தால் என்ன பலன் என்று இப்பொழுது நாம் பார்க்கலாம் வாங்க. கிணறு என்பது நிலத்தின் கீழ் நீர்ப்படுகைகளில் சேமிக்கப்பட்டிருக்கும் நிலத்தடி நீரை எடுப்பதற்கு வசதியாக நிலத்தில் தோண்டப்படும் ஒரு குழி ஆகும். பொதுவாக நீர் நிறைந்த கிணற்றை கனவில் காணப்பது மிகவும் நல்லது. கிணற்றை கனவில் கண்டால் திருணம் கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று அர்த்தம். கிணற்றில் இறக்கி நீந்துவது போல கனவு கண்டால் நீங்கள் செய்யும் முயற்சியில் வெற்றி பெற்று முன்னேறி செலவீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் கிணற்றில் தண்ணீரை எடுப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் நினைக்கும் காரியங்கள் கைகூடும். நீர் இல்லாத வெறும் கிணற்றை கனவில் கண்டால் செல்வ வளம் குறையும் என்று அர்த்தம். கிணற்றில் தலையை யாரோ அழுத்துவது போல் கனவு கண்டால் அது நல்லதல்ல. ஆக முடிவெடுப்பதில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் ஒரு கிணற்றை தோன்றுவது போல கனவு கண்டால் நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி உண்டு ஆகும். மற்றவருக்கு நீங்கள் கிணறு தோன்றிக் கொடுப்பது போல் கனவு கண்டால் உங்கள் திறமை மூலமாக இன்னிருவர் அதிகம் பணம் சம்பாதிப்பார் என்று அர்த்தம். கிணற்றில் தண்ணீர் பொங்கி வருவது போல கனவு கண்டால் நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் கிடைக்கும். மேலும் குடும்பத்தில் சுப செய்திகள் வந்து சேரும் என்று அர்த்தம். குழந்தை கிணற்றில் விழுவது போல் கனவு கண்டால் சமீபத்தில் கிடைக்கும் அல்லது கிடைத்த வாய்ப்புகளை தவறலாம்.